Welcome to the show. என் பேர், அதை நான் என்னத்தை சொல்கிறது, அந்த கன்றாவியை நீங்களே ஏதோ ஒன்று முடிவு பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது ஊருக்குள்ளே ஃப்ரீயாக நெட்டு கிடைக்குதுன்றதுனால கண்ட பையன் கண்ட யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிச்சுட்டு திரியிறாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் ஏதோ ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாங்க. அந்த கருமத்தை பற்றி நான் என்னத்தை சொல்கிறது, ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. அது என்னென்னு பார்க்குறதுக்கு எனக்கும் ஆவலாக இருக்குது. நானும் பார்க்க போகிறேன். நீங்களும் அது என்னன்றதை பாருங்கள்.
2016 single, 17 single, 18 single, 19 ஒருத்தன் உங்க அம்மா எல்லா நாளும் சிங்கிள் தான்டா. சி, என்னடா வாழ்க்கை இது. டேய் டேய் கருப்பா, என்னடா பண்ற?
ஆய் மாமி. இல்லை மாமி, ஃபோனில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் லைக் கொடுத்துன்னுக்கிறேன். பொண்ணுங்களுக்கு ஸ்டேட்டஸ் போட்டு எப்படி மலக்குன்னு பார்க்கணும் மாமி.
அதே அப்புறம் மடக்குவே நீ
இப்போ பாரு, இப்போ I am single, நான் எங்கு
பொங்குடா. இப்போ என்ன விஷயம் சொல்லு.
I am single, not ready to mingle.
ஏன்டா இந்த ஃபோனை வச்சுன்னு சிங்கிள் சிங்கிள் கத்திருந்தா ஆயா கூட கேட்காதுடா.
மாமி, இப்படி போட்டால் தான் நாலு பொண்ணுங்க என்ன கேட்கும், என்னடா சிங்கிளாக இருக்கிற அப்படின்ட்டு. அப்படியே நாங்கள் கரெக்ட் பண்ணுறோம்ல.
சி, இவன் கூட உஷார் பண்ணுறான் போலியே.
I am single, not ready to mingle.
ஆஹா, இது கண்டிப்பாக உருப்படாது. இவன் போகிற போக பார்த்தா கண்டிப்பாக வந்து கமிட் ஆகிடும்னு நினைக்கிறேன். நம்மளாம் மொரட்டு சிங்கிள்ரா.
காலையிலேருந்து குடிச்சுன்னுக்கிறேன், கொஞ்சம் கூட ஏறவே மாட்டேங்குது. என்ன சரக்குனே தெரில.
மாலை நீ குடிக்கிற தண்ணிடா இந்த சருகு.
இதுதான் சரக்கா? இப்போ ஏறுதுடா நல்லா. ஆ, நீ குடிக்கிறியா?
டேய் அதுவும் தண்ணி தான்டா.
என்னடா ஏமாத்துறீங்க? டேய், அப்போ சரக்கு எங்கே தான்டா இருக்கு?
மொட்டை மாடிக்கு வந்துட்டேன். அந்த 2 கிஸ்ஸு ஒன்று கொடுக்குறேன்னு நீ கொஞ்சம் கொடுக்குறியா? ஆசையாக இருக்கு.
டேய், எனக்கும் ஆசையாக தான்டா இருக்கு. டேய் கேன பையன் அவனை.
யாரா எங்கள் அப்பனை திட்டுறது? அப்பா ஒன்றும் இல்லைப்பா.
டேய் என்ன பண்ற?
பா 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 ஒன்றும் இல்லைப்பா.
என்னடா பண்ற? என்னடா பண்ற?
யோ ஐயோ,
டேய் யாரா அது இப்படி உமா கொடுக்குறா?
அவ பேர் தான்ப்பா உமா.
ஏன்டா இது உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா என்னடா பண்றது?
சும்மா இருப்பா, அவனுக்கு தெரிஞ்சிருப்பது.
ஏன்டா கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சா உனக்கு பொம்பளை சோக்கு கேக்குதோ? இருடா மரகதான், இவன் பாரு என்ன பண்றான்னு.
பா பா யார் அவன் என் உசுரை வாங்கிட்டு பா. உமா போனா என்ன, இந்த செல்லு இருக்கு, காயத்ரி இருக்குது, அவளுக்கு ஃபோன் பண்ணுவார்ல. ஹலோ காயுமா, போன வாரம் 2 உமா பேலன்ஸ்ல இருக்கு, எப்போதான் கொடுக்கலான்னு இருக்க?
எடு செருப்ப நாய, என்னடா பண்றாங்க?
யோ நீ இன்னும் போகலையா? இருமா வரேன்.
என்னடா கருப்பு, டேய் கருப்பு கிருப்பா, என்னடா நீ நோண்டுறத பார்த்தா ஃபிகரை உஷார் பண்ணிருப்ப போல.
ஏய் ஆமாம் மாப்பிள்ள, ஆனால் 2018 இருக்குல்ல, எவ்வளவு சிங்கிள் எவ்வளோ முடியல மாப்பிள்ள.
ஆ
ஆனால் 2019 எப்படியா சிங்கிள்லேருந்து கமிட் ஆயிடுவோம் மாப்பிள்ள.
அதான்டா எப்புட்றா?
டேய் அந்த கதையை கேள்றா, 1500 ஃபோட்டோ போட்டுட்டா. ஒரு டேய் நேற்று கூட போட்டடா.
யார் போட்ட போட்ட? யாருதுடா போட்ட?
டேய் இன்னைக்கு கூட போட்டேன்.
ஏ நாயே, யாருதடா போட்ட?
என் ஃபோட்டோ போட்டேன் மாப்பிள்ள.
இதெல்லாம் ஒரு மூஞ்சாடா? இந்த மூஞ்செல்லாம் போட்டால் எங்கேயாச்சும் பொண்ணு வருமா? இங்கே பாரு, இதுதான் you can பர்ஃபெக்டா. இந்த கேவலமான இருக்கிற பொண்ணுங்க, கன்றாவியாக இருக்கிற பொண்ணுங்களாம் இதில் தான் இப்படி இப்படி இப்படின்னு செல்ஃபி எடுத்து போட்டு உன்ன மாதிரி கேவலமான இருக்கிற பசங்களாம் உஷார் பண்ணிட்டு போயிட்டுங்கோ.
எனக்கு ஒன்று கூட செட் ஆகாது மாப்பிள்ள.
இப்போ கேளு மாப்பிள்ள, நீ நில்ல, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். இப்போ கம்மிட் ஆகிடுவ பாரு நீ. ஆ லெஃப்ட்டு ரைட்டு, வாய் கொஞ்சம் லைட்டாக வாங்கி, ஆ லைட்டாக கண்ணு கண்ணு அந்த விஜயகாந்த், ஆ உஷாராயிடுச்சுடா. போலாமா?
போலாம் மாப்பிள்ள.
என்ன அப்படி பார்க்குறீங்க? இப்படி தான் சிங்கிளு, கமிட்டடு, லவ் ஃபெயிலியரு இந்த மாதிரிலாம் எடிட் பண்ண தர சொல்லி எங்கள் எடிட்டர்கிட்ட கேட்டேன். ஏன்டா உங்கள் மூஞ்சிக்கு இதே கேடு, போங்கடா அதெல்லாம் பண்ணித்தர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த எடிட்டர் சொல்லிவிட்டார். அதனால் நாங்கள் இப்படியே வாயிலே வடை சுட்டோம். இதை நாங்கள் நம்புகிறோம், நீங்களும் நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இதெல்லாம் விட ஒரு பெரிய காமெடி ஒன்று நடக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நியூ இயருக்கு ஏதோ ரெசல்யூஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி பண்ணுவாங்க. அந்த காமெடி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
ஒருத்தன் தூங்கின சொல்ல ஒரு கொசு வந்து கச்சுன்னு வச்சுக்க, அந்த கொசு பெரிய இருக்குது. ஒரு நாள் முழிச்ச சொல்ல கடிக்கும் போது பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடும்.
ஹிட் அடிச்சாலே போயிருமாடா.
இப்போ பாரு டேடி, அவ்வளோதான் பார்த்துக்கோ உனக்கு.
If your bad, I am your dad.
Daddy
என்னப்பா?
நீ டிக்டாக் பண்ணி ரொம்ப கெட்டு போயிட்ட.
சரி, இப்போ என்னடா பண்ணுறீங்கன்னு?
இல்லை டாடி, new year அன்னைக்கு ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன்.
ரெசல்யூஷனா அப்படின்னா?
அதாவது ஒரு முடிவு.
ஆ சரி,
ஜிம்முக்கு போயிட்டு சூர்யா மாதிரி சிக்ஸ் பேக் வைக்கணும்னு ஒரு ஐடியா வந்துச்சு.
ஜிம்முக்கு ஏன்டா இந்த உடம்பு வச்சுட்டு எனக்கு எதுக்குடா தேவையில்லாத வேலை?
யோ, நான் ஜிம்முக்கு போகிறேன், சிக்ஸ் பேக் ஏற்றுறேன், சும்மா அப்படியே எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுறேன்.
ஆ
போவோம்ல. சிரிக்கிறியா? நான் சிக்ஸ் பேக் வைக்கிறேன், அப்படி வைக்கல எங்கள் அப்பன் பேரை மாத்துறேன்.
டேய், நீ விற்கிறதுக்கு ஏன்டா ஏன் பேரை மாத்துற? ஐயோ கேனப்பையன் பைத்தியம் பிடிச்சி திரியிறேன். சரி ஏன் மரகதான்.
என்ன மச்சான் சிரிச்சுன்னுக்குற? ஓ அழுவுறியா?
டேய்,
ஏன்
அவனை விட்டு போனால அவ போனதுலேருந்து அடிக்க ஆரம்பிச்சேன்டா.
நீயுமாடா?
ஏய், நான் சரக்கு சொன்னேன்டா.
சரக்கு சொன்னியா? சரி ரைட் விடு மச்சான். இந்த வருஷம் நியூ இயர் என்ன ரெசல்யூஷன் எடுக்கிற?
ரெசல்யூஷன்லாம் ஒரு மயிரும் இல்லை. அவளே என்னை விட்டு போயிட்டா, இனி வாழ்க்கை என்ன இருக்கு? நானும் போறேன்டா.
நான் என்ன ரெசல்யூஷன் எடுக்கிறது? எடுக்கிறேன்டா ரெசல்யூஷனு. இதான்டா.
பார்த்தீங்களா, இப்படி தான் ரெசல்யூஷன் சொல்லிட்டு ஏதோ ஒரு கருமத்தை பண்ணுவாங்க. அதாவது இன்னிலேருந்து நான் குடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன் அப்படின்வாங்க. அடிக்க மாட்டேன்னு சொன்னோன்னே நீங்கள் எது மைண்டு உங்களுக்கு வந்திருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் தண்ணியை தான் சொன்னேன். இந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கிட்டு 3 நாள் ஃபாலோ பண்ணுவாங்க. 4வது நாள் திரும்பி அதை தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு காமெடி ஒன்று இருக்குது. இந்த நியூ இயர் அன்றைக்கி பார்ட்டி பண்ணாமே அப்படின்வாங்க. இந்த பார்ட்டி பண்ணுறன்ற பேரில் ஊரில் இருக்கிற பார்ட்டியை ஃபுல்லாக எழுப்பி விட்டுருவாங்க. இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்களே பாருங்கள்.
Meniyatta meniyatta believer riva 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 lavakai hey riva lavakai riva lavakai hey kuleba takara takara.
சாமி
மாமா நான் மாலை போட்டுன்னு வந்துட்டுக்கிறா.
நீனா சாமி கீழே குஞ்சு தேய்ச்சிட்டு இருக்கீங்க?
இது பேர் தான் டிஜே. அதை விட நம்ம ஃப்ரெண்டு எங்க?
அந்த மாதிரி பையனை தான்டா கேட்குற, அவனை தான்டா காலில் இருந்து தேடுனுங்கிற.
டேய் என்ன பண்ணின்னு அவனை ஃபோனை போட அவனுக்கு
இரு சாமி ஃபோன் போடுறேன்.
போடு மாமி.
எத்தனை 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 எத்தனை? ஆ
ஹலோ ஹலோ, ஆ சொல்கிறா.
ஹலோ ஹலோ, டேய் எங்கடா இருக்கிறா?
வீட்டில் இருக்கேன்டா.
டேய் வீட்டில் இருக்கிறியா? டேய் நியூ இயர் பார்ட்டிங்க நடந்துனுக்குது, என்ன வீட்டில் இருக்கிறேன்றா?
டேய் நான் வரலடா, எங்கள் அப்பா செருப்பால் அடிப்பார்.
இப்போ நீ வரலன்னு நான் அவனை செருப்பால் அடிப்பேன்.
என்னடா சொல்கிற?
டேய் என்னடா என்னடா சொல்கிற? ஏண்டா மாலை போட்டவன் நானே வந்துக்கிறேன், நீ என்னடா வரத்துக்கு? வாடா
சரி இரு, எப்படியும் வீட்டில் சமாளித்து வர பார்க்குறேன்.
வா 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 வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
சீக்கிரமா வாடா, இங்க ஒருத்த கார் துப்பினுங்கிறான்.
2 3 கோ.
அப்பா எப்படியோ வந்துடா நினைக்கிறேன் மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள, பொங்கலுக்கு கரெக்டாக வந்துட்டோமா?
டேய் என்னது பொங்கலா?
ஏ அதுவுரா மாமா, குடிச்சா போதையே ஆக மாட்டேங்குது, எவ்வளோ குடிச்சாலும்.
என்னடா இவன் தண்ணி கேனை குச்சிக்கிட்டு போதை ஏறலன்றான். யார் மாப்பிள்ள?
ஏண்டா இவனுங்களே வந்துட்டானுங்கன்னு இந்த மாரி பையன் காணுமேடா.
ஏப்பா மாறி,
எங்கடா இருக்க?
டே இப்போதானே ஃபோன் பண்ணி முடிச்சோம், அதுக்குள்ளே எங்கே இருக்கிறேன்னு கேட்குறான். அது
மாமா நியூ இயர் முடிஞ்சிச்சா?
டேய் நியூ இயரே இனிமேட்டு தான் மாப்பிள்ள ஆரம்பிக்க போகுது.
சரக்கடி மாமா நல்லாயிருக்கும்.
டேய் நல்லா இருக்கும் போல.
ஏ போதும் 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 போதும். எனக்கு
எனக்கு இன்னும் பொங்கலே தரல.
டேய் அட வீணா போனவனே, இன்னும் நியூ இயரே நைட்டு இப்போதானே ஆரம்பிக்க போகுது.
மாமா நியூ இயருக்கு நான் போய் பூத்துணி எடுத்து வரேன், வா போகலாம்.
டேய் அடா டேய் இன்னும் நியூ இயர் போற, என்னடா நியூ இயர் என்ன?
டேய் இன்னும் 10 நிமிஷம் தான்டா இருக்கு. நான் டிஜே போடுற ஆம்பளைடா, நீ தள்ளுடா. மேனியாத்த மேனியாத்த பில்லி
டேய் மாறி கூட வந்துட்டான்டா. இப்போ என்னடா பண்றது? கேக் வெட்டணும்டா, காசு எடுங்கடா எல்லாருமே.
காசா
டேய் என்னடா பதறீங்க, காசு எங்க எடுங்கடா.
குடிக்க தண்ணியில கால் கழுவ பன்னீர் இருக்குதா? குடிக்கிறது காசு இல்லை, போடா. நான் போடுறேன், நான் போடுறேன்.
டேய் போடுறா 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 போடுறா.
ஐயோ என்ன போட்டானுங்கடா டே.
ஏய் என்னடா சொல்ற?
அடுத்த மேட்ச்டா வின்னர் வின்னர் சிக்கன் டின்னரா போடுறா, வரண்டா. Shoot shoot shoot.
ஏய் என்னடா பண்ணுகிறான் இவன்?
மாப்பிள, சிக்கன் டின்னர் மாப்பிள அது.
அது எப்படிடா கிடைக்கும்?
மாப்பிள இப்போ
இரு சரி. ஆ காயுமா, அது கூட ஃபோன் பண்ணிட்டேன்.
இவன் தருவா போல. ஆ ஆ
என்ன 12 மணி கூட
டேய் டேய், நீ தானே பணக்காரன், காசு போடுறா, கேக் வாங்கணும்டா நைட்டு.
மாப்பிள நான் மாப்பிள எப்படி இருக்கிறானுங்க?
ஐயோ அவங்களெல்லாம் விடு மாப்பிள்ள, அவங்கள பார்த்தா தெரியும்ல உனக்கு. சரியான கஞ்ச மாப்பிள்ள, நீ போடு மாப்பிள்ள.
அடப்பாவி சத்தி கஞ்சண்டா இது புடியா?
ஆ டேய் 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 டேய், அடப்பாவிங்களா.
அம்மா கூப்பிட்டாங்க, போயிட்டு வந்துடுறேன்.
சீ, இனிமேட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. இனிமேட்டு எல்லாம் அந்த கடவுள் தான். இனிமேட்டு கடவுளை நோக்கியே நான் பயணம் செய்கிறேன். அம்மா தாயே, உன்னை நோக்கி நான் வார வாரம் வரமா.
புது வருஷத்துல புதுசா ஒரு பொண்ணு எனக்கு ப்ரொபோஸ் பண்ணிருக்கு. Happy new year.
போடுறா போடுறா அவனை, போடுறா அவனை, மாமா மாமா போடுறா. ஏ பப்ஜி பிளேயர்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி new year. டேய் என்னடா ஹாப்பி new year தானே சொன்னேன், இதுக்கு எதுக்கு நான் போட்டீங்க? டேய் இருடா வரண்டா, டேய் போடுறா ஹாப்பி நியூ இயர்ரா, சிக்கன் டின்னர்ரா.
புது வருஷம் வந்துருச்சு, இனிமேல் யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லாரும் சந்தோஷமா குடியும் குடுத்தோட இருக்கணும். Happy Pongal, sorry happy new year. இன்னைக்கு இருந்து நான் குடிக்கவே மாட்டேன், கட்சியா ஒரு தடவை குடிச்சுக்கிறேன். Happy new year.
ஏய் காயுமா, பாத்தியா 12 மணி ஆயிடுச்சு, new year பிறந்துடுச்சு. நம்மளுக்கு தான் எப்போ பிறக்கும்னு தெரில. சரி ஓகே, உனக்கு சொல்கிற செல்லக்குட்டி, ஹாப்பி new year.
டேய் என்ன காசு தான் நான் கேக் வெட்ட கேட்டேன், அதுக்கு பதறிட்டீங்களாடா எல்லாருமே. மவனை என் சொந்த காட்டை போட்டு கேக் வாங்கி வச்சுக்கிறேன். நான் கொண்டாடுறேன் new year. 3 2 1 happy new year. டேய் டேய் டேய், அடோ பாவிங்களா, கொஞ்ச நேரத்தில்.
மாமா கேக்கு.
டேய் மாலை போட்டுக்கிறேன்டா, சாப்பிடக்கூடாதுடா. கவுச்சி முட்டை கலந்துக்குறா அதில்.
அப்ப பாக்கு போடுவியா?
ஏய் அதில் கவுச்சி இல்லைல்ல.
அப்ப குடிப்பியா?
ஏய் அதில் கவுச்சி இல்லைல்ல.
மாலை போறான்னு பாத்துக்கிறேன், இதுக்கு மரியாதை தரேன், அடிக்காம ஓடுரு.
டேய் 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 ஏய் டேய் டேய்.
ஓடுறா, ஏய் ஓடுறா ஓடுறா.
நீ ஏன் டென்ஷன் ஆகுற?
டேய் இவனுங்கெல்லாம் மாலை போடுறேன்னு சொல்லிட்டு வீட்டில் போயிட்டு டூரு கேட்டிருப்பானுங்க, இல்லைன்றிருப்பானுங்க. மாலை போட்டு டூருக்கு போனால் அவங்க வீட்டில் காலை ஊந்து அனுப்புவாங்கல்ல, அதுதான் இது மாதிரி போடுறானுங்க. மாமா இப்படி தான் அடிக்கடி பேசினே இருப்பா, வா போகலாம் போகலாம் போகலாம்.
நீங்களே பார்த்தீங்களா, இப்படி தான் இந்த பயலுவை ஏதாவது ஒன்று பண்ணிக்கிருக்காங்க. இவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரில. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை அமுத்தி விட்ருங்க. அப்புறம் மணி பெல்லுன்னு ஒன்று இருக்கும், அதையும் அடிச்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு மனசில் ஏதாவது தோணணும், ஏதாவது கழுவி ஊற்றணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதையும் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.